அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்குங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒளிவு மறைவுனா என்னன்னு கூட தெரியாதுங்க. மனசுல என்ன இருக்குதோ அதையவே வெளிப்படையா பேசக்கூடியவங்க. இதனால தாங்க மற்றவங்க எல்லாரும் இவங்களை எளிதில் ஏமாத்திட்டு போயிடுறாங்க. கும்பம் ராசிக்காரங்க தனக்கு துரோகம் செஞ்சவங்களை கூட மன்னித்து விடக்கூடிய அளவுக்கு உன்னதமான குணம் படைச்சவங்க. அமைதியா வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையோட ஆணிவேர் வரைக்கும் சென்று காரணத்தை கண்டுபிடிச்சு அதை அகற்றுவதில் வல்லவங்க. பிறருக்கு சேவை செய்வதில் பெருமையா நினைப்பாங்க. ஒரு வீட்டில் விசேஷம்னு வச்சுக்குங்க, அதை தலைமை தாங்கி நடத்துறது, அதுக்கு திட்டம் போடுறது, அனைவருக்கும் வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடுக்கறது போன்ற வேலைகளை எல்லாம் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க பிடிச்சு செய்வாங்க, இஷ்டப்பட்டு செய்வாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாருடைய குடும்பமும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு எல்லார பத்தி யோசிக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட யோசிச்சது கிடையாதுங்க. குரு பகவான் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஒரு உறவா வரப்போறார். இதுவரை கஷ்டங்களை கொடுத்து வந்த குரு பகவான் இனி பல யோகங்களை தரப்போகிறார். பொருளாதார நிலையில் முன்னேற்றம், செல்வாக்கு கூடுதல், சொத்து பிரச்சனைகளில் சாதகமான தீர்ப்பு, கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம், தடைகள் நீங்கி மகனு மகனுக்கோ மகளுக்கோ திருமணம், அடகில் இருந்த வீட்டு பத்திரம் நகை மீட்கிறது போன்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் அனைத்துமே உங்க கையில வந்து சேரப்போகுது. குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க.
ஆதி பரம பொருளாகிய இறைவன் தன்னுடைய சக்தியை பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்று மூன்று அம்சங்களை படைத்தாருங்க. பிரம்மதேவர் படிப்பு தொழிலுக்கு உதவி புரிய பல விஷயங்களை நம்மளுக்கு செய்யறாருங்க. அந்த ஏழு ரிஷிகளும் முனிவரின் மகன்தான் பிரகஸ்பதி என்னும் வியாழ பகவான். ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுபகிரகம் குரு பகவான். இவர் தேவர்களுக்கு தலைவன். தனம், புத்திரம் சம்பந்தமான அனைத்து பலன்களையும் நமக்கு வாரி வழங்குவார். குரு பகவான் ஞானம், நல்ல நடத்தை, மந்திர யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம் இது எல்லாமே குருவுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. திருமணம் நடக்க, தடைபட்ட குழந்தை பேறு நடக்க போன்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாமே குரு பகவான் கையில தாங்க இருக்கு. குரு பகவான் திருமண தடையை நீக்கி திருமணத்தை நடக்கச் செய்வார். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கச் செய்வார். எல்லாமே குருவுடைய மகிமைதான். குருவே நினைச்சா நம்ம வாழ்க்கையே தலைகீழா மாறிடுங்க. குரு ஐந்தாம் இடத்துக்கு வருவதால் புதிய உத்வேகம் பிறக்கும். விஐபி உடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் ஆதாயம் உண்டாகும். பொறுப்புகள், பதவிகள் தேடி வரும். தோற்ற பொலிவு கூடும். ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்க்கிறார். தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவர் வழி சொத்துக்கள் உங்கள் கையில் வந்து சேரும். பணப்பை நிரம்பி வழிய போகுதுங்க. அதிகார பதவியில் இருக்கிறவங்களுக்கு நீங்க நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க. தொழில்ல, வியாபாரத்துல அதிரடி முன்னேற்றம் ஏற்பட போகுது. புதிய முதலீடுகள் செய்ய போறீங்க. புதிய பங்குதாரர்கள் உங்களுக்கு வந்து சேர போறாங்க. இழுப்பறியா இருந்த கோர்ட்டு கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. மனைவிக்கு பட்டு புடவை, தங்க நகையெல்லாம் வாங்கி கொடுக்க போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு இழந்த பதவிகள் மீண்டும் பெற போறீங்க. உங்கள் மீது இருந்த வீண் பணிகள் எல்லாமே விலக போகுது. உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகள் நீங்கி நீங்க எதிர்பார்த்தபடி நடக்க போகுதுங்க. செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. எதிர்ப்புகள் விலக போகுது. சொத்து வழக்குகள் சாதகமாகுது. விஐபிக்கள் அறிமுகம் ஆகிறாங்க. விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் வாங்க போறீங்க. புதிய வேலை கிடைக்க போகுது. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. ராகுவுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட போறீங்க. விலகி போனவங்க எல்லாம் விரும்பி வந்து பேசுவாங்க. எதிர்ப்புகள் எல்லாம் விலக போகுது. நம்பி கொடுத்த பணம் எல்லாம் திரும்பி வரப்போகுது. கௌரவ பதவிகள் கிடைக்க போகுது. குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தில் பயணிப்பதால திடீர் பணம் வரப்போகுதுங்க.
செல்வாக்கு உயரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக போகுது. விலை உயர்ந்த சொத்துக்கள் நகைகளை எல்லாம் வாங்க போறீங்க. தொட்டது எல்லாமே தொடங்க போகுது. குரு பகவான் கடக ராசியில பயணிப்பதால ஏமாற்றம் மனக்கவலை வந்து போகுங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவசரம் காட்டாதீங்க. குரு பகவான் உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாத்திட்டாருங்க. தந்தையாருக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் குறையுங்க. குன்போவத்தை குறைச்சிக்குங்க. யோகா தியானமெல்லாம் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. நிதானத்தை கடைபிடிச்சு வாழுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனா, இல்ல பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்றவங்களா, இடுத்த இல்ல பிடிச்ச துணிமணியை போட்டுக்கிறவங்களா? இதுல யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் மட்டும்தாங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. வாழ்க்கையில இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி, தாமதம் அனைத்தும் நீங்கி நீங்க நினைச்சதெல்லாமே நினைச்சபடி நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க. ஆசைகள் அனைத்துமே நினைவாக போகுதுங்க. சொந்தமா தொழில் செய்யறவங்க உங்க அணுகுமுறைய மாத்திக்க போறீங்க. பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. கம்ப்யூட்ரு, உணவு, என்டர்டைன்மெண்ட் சார்ந்த வகையில தொழில் செய்யறவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்க போகுது. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவாங்க. வேலை சுமை குறையும். மேல் அதிகாரிகிட்ட இருந்து வந்த பணி போர் நீங்க போகுது. திடீர்னு ஊதியம் உயரப்போகுது. கணினி துறையில உள்ளவங்களுக்கு அயல்நாட்டிலிருந்து வேலை கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்க இந்த காலகட்டத்தில் தொடங்குங்க. நிச்சயமா புதிய தொழில்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் நடக்க போகுது. உங்களுடைய கலை திறமைகள் அனைத்துமே வெளி உலகத்திற்கு தெரிய போகுதுங்க. உங்களுக்கு விருதுகள், பாராட்டுக்கள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுடைய கலை திறமைகள் எல்லாருமே நினைச்சு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சூப்பரா இருக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் வரக்கூடிய நடந்துகிட்டு இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி எப்படி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சி நடந்துச்சு, ராகு கேது பெயர்ச்சி நடந்துச்சு. அதை விட அதிகமான பலன்களை இப்ப நடந்துகிட்டு இருக்கிற குரு பெயர்ச்சி அள்ளி தரப்போகுது உங்களுக்கு பலன்களை. உங்க வாழ்க்கையில அதிசயம் அற்புதம் நடக்க போகுதுங்க. முதலாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவிட்டம் நட்சத்திரங்க. மூன்றாம் பாதம் நான்காம் பாதங்க. குருவினால இனி நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்க போகுது.
நீங்க என்ன நினைச்சீங்களோ எல்லா காரியங்களும் நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. உங்களுடைய கற்பனை உலகம் அனைத்துமே சூப்பரா இருக்க போகுது. எல்லா கஷ்டமும் மாறப்போகுது. காலப்போக்கில் எல்லாமே மாறும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, எல்லாமே மாறிடுச்சுங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் போட்டி, எதுலையும் போட்டி, எங்க போனாலும் பிரச்சனை, இப்படி இருந்த உங்க வாழ்க்கையில மாத்தி வைக்கிறாருங்க. நல்லா பழகிட்டு இருந்தவங்க கூட திடீர்னு விலகி போவாங்க. பகைய பகையெல்லாம் காணாம போயிரும். உடம்பு பாதிப்பெல்லாம் காணாம போயிரும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நடக்கும். மனசுக்கு நிம்மதி இல்லாத நிலையில நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. குருவால மகிழ்ச்சியெல்லாம் ஏற்பட போகுது. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்க போகுது. புதிய நட்பு உருவாக போகுது. வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்க போகுது. வசதி வாய்ப்புகள் அதிகமாக போகுது. குழந்தைகள் இல்லாத கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. கோவில் பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுடைய சொந்த ஊர்ல நீங்க நினைச்சிருப்பீங்க, எனக்கு எங்க கோயில் கட்டணும், எங்க கோயில் விசேஷம் பண்ணணும்னு, அந்த விஷயத்தெல்லாம் நீங்க பண்ணி முடிக்க போறீங்க. உங்களுடைய தெய்வம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி முடிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில புதிய பாதை தெரிய போகுது. வெறும் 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 லைஃப்னா வெறும் வெறும் வெறுத்து போன மாதிரி இருக்கே, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா நீ வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கை அமோகமா இருக்க போகுதுங்க, அற்புதமா இருக்க போகுதுங்க. பணியில எதிர்பார்த்தபடி உயர்வு கிடைக்க போகுது. வீண் செலவுகள் எல்லாம் குறைய போகுது. புதுசு புதுசா உத்திகளை கையாண்டு நீங்க புதுசு புதுசான விஷயங்களை தொழில பண்ண போறீங்க. வீடு வாங்க போறீங்க, வண்டி வாகனம் வாங்க போறீங்க. கையிருப்பதான் அதிகமாக போகுது. நிம்மதியான உறக்கம் மகிழ்ச்சியெல்லாம் உண்டாக போகுது. குடும்பத்துல நிம்மதி ஏற்பட போகுது. தெய்வ அருள் கிடைக்க போகுது. பெரிய மனுஷனா தொடர்பு கிடைக்க போகுது. நீண்ட நாளா நீங்க எதிர்பார்த்திருந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க, ஆனா போக முடியாம போயிருந்திருக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியில் நிச்சயமா அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி நிலவ போகுது. வியாபாரத்துல முன்னேற்றம் பெற போறீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெற போகுது. முடை கடந்த தொழில் கூட கையில் எடுத்து நடக்க போறீங்க. முடிக்கணும், இந்த வேலையே ஆகாது அப்படின்னு மூடி போட்ட வேலை கூட நடக்க போகுது. வரவு அதிகமாக போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு உயர் ரத்த அழுத்த நோய் காணாம போக போகுது. மனசுல இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவை பார்க்க போகிறீர்கள். குருவை சேர்த்து சூரியனுடைய சரி செவ்வாயும் சரி சஞ்சார நிலையுமே உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்க போகுது. தொழில் ரீதியான தொழில் நெருக்கடிகள் விலகுது. தொழில் விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுது. புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குது. வேளாண்மை, ரியல் எஸ்டேட், மெடிக்கல், கெமிக்கல், உணவகம், ரசாயனம் போன்ற இயந்திர தொழில்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் மூலம் உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். அரசாங்க துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துணையாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
அடுத்ததாக சதயம் நட்சத்திரம். உங்களுக்கு குருபெயர்ச்சி என்ன விதமான பலன்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நேரம் உங்களுக்கு வந்துருச்சுங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்க சாதகமான பலன்களை சந்திக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி முன்னேற்றம் மட்டும்தாங்க. மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு குரு பகவான் தந்துட்டு இருக்க போறாருங்க. நீங்க நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய காலம். செல்வாக்கு பல மடங்கு உயரப்போகுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி பொறுப்பு தேடி வரப்போகுது. ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகுது. வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அனைத்தும் விலகி குடும்பத்தில் ஒற்றுமை விலக விலகி சந்தோஷம் அதிகரிக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போகுது. உடல் பாதிப்புகள் விலகுதுங்க. சோர்வா இருந்து நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உற்சாகமா இருக்க போறீங்க. தொழில்ல முன்னேற்றம் காணப்பட போறீங்க. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. புதிதா வீடு வாகனங்கள் வாங்க போறீங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சொந்த வீட்டுக்கு குடியேற போறீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுதுங்க. அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இனி குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலையை மட்டுமே நீங்க பார்க்க போறீங்க. சுபகாரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுது. தொழில்ல முன்னேற்றம் காணப்பட போறீங்க. பொன் பொருள் சேரப்போகுது. பிள்ளைகளால உங்களுக்கு பேரு புகழெல்லாம் அதிகரிக்க போகுது. படிப்பே வராதுன்னு சொன்ன குழந்தைங்க எல்லாமே படிப்புல நல்ல மதிப்பெண் பெற்று உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி தர போறாங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். பொறுமையை மட்டும் கைவிட்றாதீங்க. நன்றி, வணக்கங்க.